தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம், வீட்டின் முன் சடலமாக மீட்கப்பட்ட 22 வயது இளைஞன். நாட்டிலிருந்து தப்பியோட திட்டமிட்டுள்ள உயர் அதிகாரிகள் குழு, முக்கிய நபரிடமிருந்து அம்பலமான தகவல். நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட தமிழ் இளைஞன் வீட்டு வளாகத்தில் கிடைத்த ஆபத்தான பொருள். திடீரென கைதான 24 வயது சமையல்காரர் சோதனையில் காத்திருந்த அதிர்ச்சி. கணவனின் கொடூர செயலால் துடிதுடித்து இறந்த மனைவி. பொலனறுவையில் நடந்த சோகம், 4 பேர் பலி. பிள்ளைகள் முன்னிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட தந்தை, மனைவி மீதும் தாக்குதல். நல்லூர் பிரதேச சபையின் அசமந்தம், யாழில் வெடித்த போராட்டம். வவுனியா கல்மடு கிராம சேவையாளர் பிரிவிற்குட்பட்ட பூம்புகார் பகுதியில் இருந்து இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. 22 வயது இளைஞரின் குறித்த சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக ஈச்சங்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இளைஞனை காணவில்லை என வீட்டார் தேடிய போது வீட்டின் முன்பாக உள்ள மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் காணப்பட்டுள்ளார். போலீசார் மற்றும் கிராம சேவையாளருக்கு அயலவர்கள் வழங்கிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இளைஞரின் மரணம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு துறைமுகத்தில் இருந்து 323 கொள்கலன்களை சுங்க சோதனை இல்லாமல் விடுத்ததற்கு பொறுப்பான அதிகாரிகள் குழு நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரிகள் பெல்ஜியம் மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக பயண தடையை பெற குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று காலை ஆஜரான போது உதய கம்மன்பில இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைவாக நேற்று கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்டு திருவையாறு பகுதியில் நள்ளிரவு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரின் வீட்டு வளாகத்தில் கைவிடப்பட்ட சாக்கு ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 31 கிராம் 300 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞன் இன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு தலங்கமை பிரதேசத்தில் வெளிநாட்டு துப்பாக்கி மற்றும் 14 தோட்டாக்களுடன் சமையல்காரர் ஒருவர் தலங்கமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலங்கமை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு தலவத்கொட பிரதேசத்தில் வசிக்கும் 24 வயதுடைய இளைஞன் ஆவார். சந்தேக நபர் ஏதேனும் ஒரு குற்றச்செயலுக்காக துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை தம்வசம் வைத்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் தலங்கமை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குளியாப்பிட்டிய வெல்படகம பிரதேசத்தில் பெண்ணொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவருடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக மண்வெட்டியை கொண்டு கணவன் தாக்கியதில் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் வடுமுன்னே கெதிர பிரதேசத்தைச் சேர்ந்து 44 வயதுடைய பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளார். சடலம் தற்போது குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை 43 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பொலனறுவையில் ஏரியொன்றில் உயிருக்கு போராடிய நபரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்ட 3 பெண்கள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கணவன், மனைவி, அவர்களின் மகள் மற்றும் இன்னும் ஒரு பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திம்புலாகலவில் உள்ள எல்லை ஏரியில் குளிக்கச் சென்ற 4 பேர் நேற்று காலை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக அரலகங்வில போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பின் புறநகர் பகுதியான ரத்மலானையில் இருந்து பொலனறுவையில் உள்ள அவர்களின் உறவினர் வீட்டுக்கு சுற்றுலா சென்ற நிலையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த 30 வயதான மேனகா தர்ஷினி, 27 வயதான தாரகா டி சில்வா, 25 வயதான திலோகம திலகரட்ன, 13 வயதான லிகினி பத்ரிகா ஆகியோரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். திலோகம திலகரத்ன என்பவர் ஏரியில் நீந்தச் சென்ற போது நீரில் மூழ்கியுள்ளார். அவரை காப்பாற்ற 3 பெண்களும் ஏரியில் குதித்ததாகவும் இதனாலேயே அவர்களும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்றும் இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பிரதேச சபையின் மின்சார ஊழியரை அவர்களது 2 பிள்ளைகளின் முன்னிலையில் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாள்கள் மற்றும் தடிகளுடன் வந்த ஆயுதமேந்திய குழு ஒன்று வீட்டிற்குள் புகுந்து அவரை கொலை செய்த பின்னர் அவரது மனைவியை தாக்கி காயப்படுத்திவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை பெனாப்பிட்டிய வத்தகுட பகுதியைச் சேர்ந்த 43 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான சுகத் பிரசன்ன என்பவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதுவரை நடாத்தப்பட்ட விசாரணைகளில் நேற்று அதிகாலை 2 மணி அளவில் வீட்டிற்குள் நுழைந்த ஆயுத குழுவே இந்த கொலையை செய்ததாக தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை நடந்த நேரத்தில் 16 வயது மகளும் 5 வயது மகனும் வீட்டில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வீட்டில் இருந்த நாயும் காணவில்லை என்று குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். கொலையாளிகள் முச்சக்கர வண்டியில் வந்ததாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் அதன் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் இணுவில் காரைக்கால் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் குப்பைகள் கொட்டப்படும் செயற்பாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று முற்பகல் சமூக செயற்பாட்டாளர்களின் ஏற்பாட்டில் குறித்த கண்டன போராட்டம் நடைபெற்றது. இணுவில் காரைக்கால் சிவன் கோவில் புனிதத்தை மீட்டெடுப்போம் என்ற தொனிப்பொருளில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த மக்கள், கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நல்லூர் பிரதேச சபைக்குட்பட்ட காரைக்கால் திண்ம கழிவகற்றல் நிலையத்தில் பிரதேச சபையினர் கழிவுகளை கொட்டி வருகிறார்கள். உரிய அனுமதிகள் பெறப்படாமல் இந்த நிலையம் இயங்குவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் நிலையில் அண்மையில் அந்த நிலையம் தீப்பற்றி எரிந்து மக்களுக்கு பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தியிருந்தது. இது முதல் தடவையல்ல என்பதுடன் பல தடவைகள் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்குரிய மாற்று ஏற்பாடுகள் சபையில் பேசப்பட்டாலும் நடைமுறையில் எவையும் சாத்தியப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே உடனடியாக மாற்று ஏற்பாடுகளை செய்வதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இந்த போராட்டத்தில் அரசியல் கட்சியினர், சிவில் சமூக அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பொசன் நிகழ்வை முன்னிட்டு அனுராதபுரத்திற்கு வருகை தரும் மக்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் கையடக்க தொலைபேசி செயலியொன்றினூடாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் கீழுள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதன்படி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தால் உருவாக்கப்பட்ட பொசன் வந்தனா என்ற கையடக்க தொலைபேசி செயலியை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயலியின் பயன்பாட்டின் ஊடாக வாகன தரிப்பிடங்கள் மற்றும் அந்த தரிப்பிடத்தில் காணப்படும் வாகனங்களின் எண்ணிக்கை, தாடசாலை உள்ள இடங்கள், முதலுதவி, மலசல கூடங்கள் மற்றும் பாதுகாப்பாக நீராடக்கூடிய இடங்கள் தொடர்பிலான அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.